ஒரு விஷயத்தை துஷ்பிரச்சாரம் பண்ணுறதுக்கு இவங்க ஊடகத்தை பயன்படுத்துகிறான். தைரியம் இருக்கிறவன் நேற்று 3 கோர்ட்லேயும் சொல்லியிருக்கணும், senthil balaji தான் பண்ணார், ஆம்புலன்ஸை உள்ளே விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான்ல. ஒரு மேதாவி பேசுகிறவனு சொல்லிட்டு இருக்கான். ஏன் senthil balaji மேலே எங்களுக்கு ஒரு சின்ன டவுட் இருக்குங்கண்ணா. மூதேவியா ஒருத்தன் கொலை பண்ணிட்டு ஓடுறான், ஓடணும்னு விட்டுவிட்டோம், ஐயோ கொலை நடந்துச்சேன்னு ஓடியாடுறான் பாருங்க. அதை விட முக்கியம் நேற்று தெரிஞ்சது விஜயபாஸ்கரும் கூட தான் ஓடியாந்துருக்காரு, அவரும் அந்த பக்கம் வந்திருக்காரு. இப்போ அதை நம்ம பாராட்ட வேண்டிய விஷயம், கட்சி பேதம் இல்லாமல் நீங்கள் கரூரை காப்பாற்றிருக்காங்க அந்த மக்கள் எல்லாரும் சேர்ந்து, ஒருத்தனை தவிர, இந்த டிவிக்கிறவங்களை தவிர அவங்க எல்லாரும் வந்து பாராட்டியிருக்காங்க. இந்த கோர்ட்டில் ஏன் வைக்க, நேற்று நான் நைட்டு ஒரு வழக்கறிஞர், பெரிய சீனியர் வழக்கறிஞர், அவர்கிட்ட கேட்டேன், அண்ணே ஏதாவது சொன்னாங்களாண்ணே இந்த senthil balaji வரலையண்ணே. நான் சென்னையிலையும் கேட்குறேன், சென்னையில் இந்த நீதிமன்றம் நடக்கும்போது இந்த senthil balaji விஷயத்தை யாராவது வச்சாங்களா? வைக்கல. ஆம்புலன்ஸும் வைக்கல. அப்போது பிரச்சாரம் நீங்கள் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் திமுக தான் அப்படிங்கிற பிரச்சாரத்தை உள்ளே கொண்டு போய் திணிக்கிறதுக்காக இவனு எடுத்துக்கிட்ட யுக்தி அது.